சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியை வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம தனா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்த வந்து தலையில் எடுத்து வச்சுக்கிறாங்க. தாம்பழத்தட்டை அது வந்து கீழே விழுந்து விழு விழுந்துருது. அது உடஞ்சிருது போல இருக்குது. என்னப்பா அது இப்படி ஆகி போச்சே, எனக்கு எந்த விதத்துலேயும் ராசியே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே குடுகுடுன்னு வந்து அவங்க ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தாப்பா போட்டுக்கிறாங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, வாசலில் வந்து எல்லாரும் வந்து நிற்கிறதுக்குள்ளே தனாவும் தாம்பழத்தட்டில் இந்த விஷயத்தை வந்து தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே போக தான் போகிறா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து நம்பிக்கையாக சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, அதை வந்து வாங்கிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக, நீங்கள் வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இருந்தாலும் பரவாயில்லப்பா, மனோரமாவோட பேரனாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம்னா எங்கள் வீட்லேயும் அப்படி தானே இருக்கும், நாங்கள் உதவி செய்யல தப்பு இல்லை, சீக்கிரம் போங்க தம்பி அப்படின்னு சொன்னோன்னு வந்து குடுகுடுன்னு வந்து அந்த இடத்துல வந்து பைக் வந்து கிடைக்கிது போல இருக்குது. அதில் லிஃப்ட்டு வந்து கிடைக்கிது. வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து பேசுகிறாங்க. கரெக்டாக வந்து கதிர் வந்து வந்துருவாப்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தனாவுக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து போகிறாங்க. தனா, எல்லாமே வந்து விதிப்படி தாம்மா நடக்குது, நிச்சயம் வந்து கதிர் வந்து வந்துருவாம்மா, கதிர் வந்து பத்திரமா வந்து உன்னை திருப்பியும் வந்து எல்லாரும் முன்னாடி கௌரவப்படுத்திட்டான்னு வச்சுக்கியேன், அவனோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் கடவுள் வந்து எழுதியிருக்காங்க. நிச்சயம் வந்து கதிருக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு வேளை கிடச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன சொல்கிற, முதல்ல கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையும் வந்து நம்ம மாயாவும் கேட்குறாங்க, மணியும் கேட்குறாங்க. கதிர் கடைசியில் வந்து எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்துடணும். வெளியில் எல்லோரும் வந்து சபையில் வந்து தனாவும் சரி நானும் சரி ஒத்துமையாக ரெண்டு பேரும் போனோன்னா கதிர் மனசில் வந்து தனா இருக்காங்கிற விஷயத்த வந்து தனா வந்து தெரிஞ்சுக்கணும், நாங்கள் வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தனா வந்து பேசுகிறாங்க. கதிர் வந்து என் கழுத்தில் வந்து பெர்மிஷன் இல்லாமல் வந்து தாலி கட்டினான், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கடவுள் எப்படி வந்து கதிருக்கு வந்து உதவி செய்வாங்க, நிச்சயம் மாயா எந்த காரியம் செஞ்சாலும் அதில் முழு காரணம் வந்து இருக்குமா, அது உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நிச்சயம் வந்து கடவுள் வந்து மாயா பக்கமும் கதிர் பக்கம் தான் நிற்பாங்க, உனக்கு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க, நான் இதை பற்றி வேறு எதுவும் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வராங்க. அப்போன்னு பார்த்து கற்பனசாமியே, நீங்கள் தான் வந்து எப்படி இருந்தாலும் வந்து பேரனையும் பேத்தியும் வந்து ஒத்துமையாக வந்து சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப சீனை எப்போதும் போல் ஆமாம் ஆமாம் இவங்க பண்ண தப்பெல்லாம் வந்து சாமி வந்து அப்படியே வந்து சரி செஞ்சு வைக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு வந்து பேசுகிறாங்க. டேய், எங்கள் அம்மாவும் சரி கருப்பணசாமியும் கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்கடா கதிருக்கு, நிச்சயம் வந்து கதிர் வந்து வரதான் போகிறான். எப்படி பாட்டி உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் நம்பிக்கையோடு இருக்கீங்க, இந்த விஷயத்தை செய்யறதுக்கு ஏழு நாள் ஆகும் நீங்களே சொன்னீங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி இதையெல்லாம் ஒருத்தவங்க ஒரு விஷயத்த வந்து செஞ்சாலும் பெருசு, அப்படியே அவங்க ரெண்டு மூணு இது வச்சுருந்தா கூட அவங்க தரணும், அதுவும் இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு வந்து பேசுகிறாங்க. கதிரெலாம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நிச்சயம் அவங்க எண்ணத்தெல்லாம் வந்து மாற்ற போகிறீங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. மணியும் மாயா வந்து நம்பிக்கையோடு இரு சீனு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அமைதியாக இரு, இருக்கிற நம்பிக்கையை வந்து உடைக்கிற மாதிரிலாம் பேசாதன்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து பேசுகிறாங்க. உன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்டேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஊர்வலம் போகிற அந்த மியூசிக் வந்து சவுண்டு வந்து கேட்குது. அதான் வந்துட்டாங்க. மாயா நீ மட்டும்தான் போகணும், யாரு கண்டா நீ வச்சிருக்கிறத கூட கீழே விழுந்து உடையலாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம பாட்டி. சும்மானு இருடா பேரா, நீ வந்து என்ன ஒரு பேரனாக இருக்கனால மட்டும்தான் இப்படி சொல்லிட்டு அமைதியாக இருக்க, இல்லாட்டியும் வச்சுக்க என்ன இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து அவங்க ஆல்மோஸ்ட் கிட்டங்க வந்துட்டாங்க. தனா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீங்கள் சொன்னது எதுவுமே வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்து வேகமாக வந்து வராங்க. கதிர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நான் வாங்கிட்டு வந்துட்டேன் தனா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்து யாரும் எதுவும் பேச வேணாம், தனா வந்து இதை வச்சுக்கிட்டோன்னு சொன்னோன்னே தனா வந்து அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. கதிர் இப்படியெல்லாம் ஓடி வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னா கடவுள் வந்து கதிர் பக்கம் நிற்கிறாங்கன்னா நிச்சயம் வந்து கதிர் நல்லவனாக இருப்பானோ, நான் தான் சொன்னேன்ல எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இது மாதிரி தடங்களாக வந்திருக்குன்னா நிச்சயம் வந்து தாலியில் வந்து பொட்டு வைக்கணும்ப்பா, அதே மாதிரி தனா நெத்திலையும் வந்து பொட்டு வை அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து நெத்திலையும் தாலிலையும் பொட்டு வைக்கிறாங்க. உடனே தனா எடுத்து கண்ணில் எடுத்து ஒத்திக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த சீன்லாம். நிச்சயம் வந்து கதிரே உனக்கு வேற லெவலில் சர்ப்ரைஸ் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன சர்ப்ரைஸ் இருக்குது எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது மணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டுரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே, தனா வந்து மனசு மாறிட்டாங்கிற அளவுக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஊர்வலத்தில் ரெண்டு ஜோடிகளும் வந்து ஒத்துமையாக தான் வந்து போகிறாங்க. தனா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசு வந்து மாறுறாங்க.